அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய நூல் விடுதலைவேந்தர்கள், இதில் இடம்பெற்ற ஜான்சிராணிலெக்ஷ்மிபாய் பற்றி பார்ப்போம். இந்த நூலை 2 முறை நாட்டு விடுதலைக்காக சிறை சென்ற திரு கல்கி அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். கல்கி திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய ஜான்சிராணிலெக்ஷ்மிபாய் 1854ஆம் ஆண்டு வருடத்துக்கு 60,000 ரூபாய் பென்ஷன் ஆங்கில அரசு கொடுத்த போது என்ன ஆனாலும் சரி என்னுடைய ஜான்சியை விட்டுத்தர மாட்டேன் என முழங்கியவர் இவர். 1858ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி நள்ளிரவு நேரத்தில் தனது தத்து குழந்தை தாமோதர் ராவை நெஞ்சோடு கட்டியபடி தனது குதிரை பாதலில் ஏறி கோட்டை மதிலில் பாய்ந்து தப்பித்த வீரத்தாய் இவர். ஹல்தி குங்கும் திருவிழாதான் கொண்டாடினார் என்ற போதும் போராட்டத்துக்கு தயாராகிறாரோ என்று ஆங்கிலேயர்கள் பயந்து நடுங்கிய வீரப்பெண்மணி இவர்தான். ஜான்சியின் ராணி மணிகர்ணிகா. யார் இந்த மணிகர்ணிகா? இவர் நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த ஜான்சிராணிலெக்ஷ்மிபாய் தான் அவர். வாரணாசியில் மராத்திய பிராமண குடும்பத்தில் பிறந்து பிதூரின் பேஷ்வாவால் வளர்க்கப்பட்டார். இவரது தாய் தந்தை பெயர் மோரபான் தாம்பே, தாயார் பகீரதிபாய். இவரது தந்தை பெயர் மோரபாந்த் தாம்பே, தாயார் பகீரதிபாய். 4 வயதாயிருக்கும் பொழுது தாயை இழந்தார் மணிகர்ணிகா. குதிரை ஏற்றம், வாழ்வீச்சு ஆகியவற்றில் சிறந்து விளங்கினார். மிகச் சிறு வயதிலேயே ஜான்சியை ஆண்ட ராஜா ராஜ கங்காதர் ராவ் நெவல்கர் என்பவருக்கு திருமணம் செய்விக்கப்பட்டார். ராஜாவுக்கு மணமுடிக்கப்பட்ட பின் மணிகர்ணிகா லட்சுமிபாய் என அழைக்கப்பட்டார். அவர்களுக்கு தாமோதர் ராவ் என்ற குழந்தை பிறந்து 4 மாதங்களில் மரணமுற்றது. அதனால் ஆனந்த் ராவ் என்ற குழந்தையை தத்தெடுத்து தாமோதர் ராவ் என பெயரிட்டு வளர்த்தனர். குழந்தையின் மறைவால் துயருற்ற ராஜா நவல்கர் 1853 நவம்பர் 21 மரணமடைந்தார். ராஜாவுக்கு பின் கிழக்கிந்திய கம்பெனியின் டல்ஹௌசி பிரபு கொண்டு வந்த சட்டப்படி ராஜாவோ அவரது வாரிசுகளோ தான் ஆள வேண்டும், தத்து பிள்ளைகள் அரசாள முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. எனவே நாடு ஆங்கில அரசுடன் இணைக்கப்படும் அப்படின்னு. இதற்காக ராணிக்கு ஓய்வூதியமாக வருடத்துக்கு ரூபாய் 60,000 கொடுக்க முன்வந்தபோது ஜான்சி ராணி தன்னுடைய ராஜ்யத்தை விட்டுத்தர முடியாது என வெகுண்டெழுந்தார். அந்த சமயத்தில் 1857 மே மாதத்தில் மீரட்டில் சிப்பாய் கலகம் ஏற்பட்டபடியால் அதில் கவனம் செலுத்தியது ஆங்கிலேய அரசு. ஆங்கிலேயர்களின் அக்கிரமமான ஆக்கிரமிப்பு ஏதுமின்றி அமைதியாக ஆண்டு வந்த ஜான்சி ராணி தனது நாட்டில் ஹல்தி குங்குமம் திருவிழாவை கொண்டாடினார். அதை பார்த்து கூட போருக்கு தயாராகிறாரோ என அஞ்சி நடுங்கினார் ஆங்கிலேயர்கள். 1858 ராணியை சூழ்ச்சியால் வெல்ல அவர் கிழக்கிந்திய நிறுவனத்தின் அதிகாரிகளை படுகொலை செய்ததில் பங்கு இருந்ததாக கூறி கேப்டன் ஹியூரோஸ் தலைமையில் படை ஒன்று ஜான்சியை ஆக்கிரமித்தது. இந்த சமயத்தில் ஜான்சி ராணிக்கு உதவ வந்த தாந்தியா தோபே 20,000 படை வீரர்களுடன் வந்தார். பான்பூர் ராஜாவும் தாந்தியா தோபேயும் ராணிக்கு உதவ 1500 வீரர்களுடன் அனுப்பி வைத்த ஆயுத வண்டிகளையும் ரோஸ் தலைமையிலான படை என்ஃபீல்டு ரக துப்பாக்கிகளை கொண்டு சுற்றி வளைத்து வீரர்களை கொன்று ஆயுதங்களை கொள்ளையடித்தது. ராணியை காப்பாற்ற வந்த ஆயுதங்கள் ராணியின் படைகளையே அழித்தன. ஆணாக உடையணிந்து குதிரை மீதிலேறி தீரத்துடன் போர் புரிந்தார் ஜான்சி ராணி. 3 நாட்கள் கடும் போருக்கு பின் ஜான்சி வீழ்ந்தது. ஜான்சி ராணியின் நம்பிக்கைக்குரிய ஜல்காரி பாய் ஜான்சி ராணி போல் வேடமிட்டு படைக்கு தலைமை தாங்கி அங்கே ராணிக்கு பதிலாக போரிட்டு ஆங்கிலேயர் கண்ணில் படாமல் ராணி கோட்டையிலிருந்து தப்பிக்க உதவினார். இன்றும் இவரது வீரம் பற்றி புந்தேல்கண்டின் மக்கள் நாட்டுப்புற பாடலாக பாடி வருகிறார்கள். ராணியின் மெய்க்காப்பாளர் குதா பக்ஷ், பசரத் அலி, குலாம் கவுஸ்கான், தோஸ்த் கான், லாலா பாவ்பக்ஷி, மோதிபாய், சுந்தர் மந்தர், காஷிபாய், திவான் ரகுநாத் சிங் ஆகியோர் பாதுகாக்க ராணி தாமோதர் ராவை தனது முதுகில் கட்டியபடி குதிரையில் ஏறி பாதல் கோட்டையில் மதிலிலிருந்து பாய்ந்து தப்பித்தார். இவர்களில் குதா பக்ஷ், கௌசல்கான் ஆகியோரை கொன்று வெறியுடன் ஆக்கிரமித்த ஆங்கிலேய அரசு நாட்டை சூறையாடியது. பெண் படை உதவியுடன் குவாலியர் சென்ற ராணி குவாலியர் கோட்டை ஒன்றை கைப்பற்றினார். ஆனால் அங்கேயும் ஆங்கிலேய அரசு ஆக்கிரமித்தது. 1858இல் கோட்டாகி சேராய் என்ற இடத்தில் நடந்த போரில் வீரராணி லட்சுமிபாய் மரணமடைந்தார். ராணியின் படையைச் சேர்ந்த ராமச்சந்திர ராவ் என்பவரால் பூல்பாக் என்ற இடத்தில் குடிசையோடு ராணியின் திருவுடல் தகனம் செய்யப்பட்டது. ஆனாலும் 3 நாட்கள் வரை ராணியின் இறப்பு தெரியாமல் போரிட்டு அதன் பின் ஆங்கிலேயர்கள் குவாலியர் கோட்டையை கைப்பற்றினார்கள். முதல் விடுதலை போரில் பங்கு பெற்ற முக்கிய வீராங்கனையான ஜான்சி ராணிக்கு மகாராஷ்டிராவின் சோலாப்பூரிலும் ஆக்ராவிலும் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. இவரது சேவை பற்றி தேசபக்தி பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. நாட்டுப்புற பாடல்கள் இசைக்கப்படுகின்றன. இவரது சரிதம் காவியமாக புனையப்பட்டுள்ளது. மகாஸ்வேத தேவி அவர்கள் ஜான்சி ராணி லட்சுமிபாயின் வாழ்க்கை பற்றி ஆவணப்படுத்தியிருக்கிறார். திரைப்படங்களாகவும் எடுக்கப்பட்டுள்ளது. மட்டுமல்ல, தற்போது வீடியோ விளையாட்டாகவும் தயாரிக்கப்பட்டுள்ளது சிறப்பு. இந்த ராணியை பற்றி நாம் மறக்கவே முடியாது. முதல் விடுதலை போரில் பங்கு பெற்ற வீர ராணி இவர். இவருக்கு நமது அஞ்சலிகளும் வணக்கங்களும். நன்றி.